शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் முப்பத்தி ஏழாவது திருநாமம் ஸ்வயம்பவே நமக. கண்ணன் துவாரகையை ஆண்டு வந்த காலம். ஒரு மாலை அரண்மனையில் கண்ணன் அர்ஜுனனோடு உரையாடிக் கொண்டிருக்கையில் அந்தணர் ஒருவர் வேகத்தோடும் கோபத்தோடும் அரண்மனைக்குள் நுழைந்தார். கண்ணா, இதுதான் நீ ஆட்சி புரியும் லட்சணமா? உன் பிரஜைகளை பற்றி உனக்கு கவலையே இல்லையா என்று கேட்டார். அருகில் இருந்த அர்ஜுனன் மலைத்து போனான். அந்தணரே, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான். என் குழந்தைகள் பிறந்தவுடனேயே காணாமல் போய்விடுகிறார்கள். இதுவரை ஐந்து பிள்ளைகள் எனக்கு பிறந்தார்கள். ஒவ்வொருவரும் பிறந்த அடுத்த நொடியிலேயே காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் அரசனான கண்ணன் நாட்டில் நடக்கும் இச்சம்பவத்தை பற்றி கவலை கொள்ளாமல் உன்னுடன் கதை பேசிக் கொண்டிருக்கிறான் என்றார் அந்த அந்தணர். நீங்கள் இதை பற்றி கண்ணனிடம் முறையிட்டீர்களா என்று அந்தணரையும் கண்ணனையும் பார்த்து கேட்டான் அர்ஜுனன். ஒவ்வொரு முறை குழந்தை மறைந்த போதும் கண்ணனிடம் வந்து முறையிட்டேன். அடுத்த முறை காணாமல் போகாது என்று அவனும் ஒவ்வொரு முறையும் உறுதியளித்து கொண்டே இருந்தான். ஆனால் குழந்தைகள் காணாமல் போய்க்கொண்டே இருக்கின்றன என்றார். கண்ணன் மெல்ல சிரித்தபடி பேசாமல் இருந்தான். உருகி போன அர்ஜுனனோ, அடுத்த முறை உங்கள் மனைவி பிரசவிப்பதற்கு முன் என்னிடம் சொல்லுங்கள். உங்களது ஆறாவது குழந்தையை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு என்றான். மகிழ்ச்சியுடன் அங்கிருந்த அந்தணர் புறப்பட்டார். மாதங்கள் கடந்தன. அந்தணரின் மனைவிக்கு பிரசவ வலி ஏற்பட்டுவிட்டது என்ற செய்தியை கேட்ட அர்ஜுனன் அவரது இல்லத்துக்கு விரைந்தான். தன்னுடைய பாணங்களால் அவர் வீட்டை சுற்றி ஒரு கோட்டையே எழுப்பினான். என் அன்பு கோட்டையை அம்பு கோட்டையை தாண்டி குழந்தையை யார் தூக்கிச் செல்கிறார்கள் என்று பார்க்கிறேன் என்று பெருமிதத்துடன் சொன்னான் அர்ஜுனன். குழந்தை பிறந்தது. அந்தணர் ஆசையுடன் குழந்தையை கையில் ஏந்த போனார். ஆனால் குழந்தை மறைந்து விட்டது. உன்னை நம்பியதற்கு கண்ணனையே நம்பியிருக்கலாம் போலிருக்கிறது என்று விரக்தியுடன் அந்தணர் புலம்பினார். தோல்வியால் மனம் கலங்கிய அர்ஜுனன் உயிரை மாய்த்து கொள்வதென முடிவெடுத்தான். அப்போது குறுக்கிட்ட கண்ணன், அர்ஜுனா, அவசரப்படாதே என்று சொல்லி அவனையும் அந்த அந்தணரையும் தன் தேரில் அழைத்து கொண்டு புறப்பட்டான். கண்ணன் தன் சக்கராயுதத்தை தேருக்கு முன் செலுத்த அந்த சக்கரத்தின் ஒளியில் தேரோட்டி தேரை ஓட்டிச் சென்றான். தாங்கள் எங்கே செல்கின்றோம் என்று அந்தணருக்கும் அர்ஜுனனுக்கும் புரியவில்லை. நாம் வைகுந்தத்தை நெருங்கிவிட்டோம் என்றான் கண்ணன். வைகுந்த வாசலில் தேர் நின்றது. இருவரையும் அழைத்து கொண்டு கண்ணன் உள்ளே சென்றான். கண்ணனைப் போலவே உருவமுள்ள ஒருவரை அங்கே அவர்கள் கண்டார்கள். அவர்தான் திருமால் என புரிந்து கொண்டார்கள். அவர் ஆதிசேஷன் மேல் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகில் பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி அமர்ந்திருந்தார்கள். கண்ணா, வருக வருக என வரவேற்றார் ஸ்ரீதேவி. நீ தேடி வந்த இந்த குழந்தைகள் இங்கேதான் இருக்கிறார்கள் என்று புன்னகையுடன் தெரிவித்தாள். நீ மனிதனைப் போல அவதரித்தாலும் உன் திருமேனி சாதாரண மனித உடல்களைப் போல பஞ்ச இந்திரியங்களால் ஆக்கப்பட்டதல்ல, பஞ்ச சக்திகளால் ஆக்கப்பட்ட திவ்ய திருமேனி என்பதை பூதேவிக்கும் நீலாதேவிக்கும் காட்ட வைத்தேன். உன்னை இங்கே வரவழைத்து அதை காட்டவே இந்த அந்தணரின் பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து ஒளித்து வைத்தேன் என்றாள் மகாலட்சுமி. இனிமேல் இப்படியெல்லாம் விளையாடாதீர்கள் என்று சிரித்தபடியே அந்த தேவியரிடம் கண்ணன் சொல்லிவிட்டு அந்தணனின் ஆறு பிள்ளைகளிடம் பிள்ளைகளையும் அவரிடம் ஒப்படைத்தான். இச்சம்பவத்தை நம்மாழ்வார் இடரின்றியே ஒரு நாள் ஒரு பொழுதில் எல்லா உலகும் கழிய படர்புகழ் பார்த்தனும் வைதிகனும் உடனேற திண்தேர் கடவி சுடரொளியாய் நின்ற தன்னுடைச் சோதியில் வைதிகன் பிள்ளைகளை உடலொடும் கொண்டு கொடுத்தனைப் பற்றி ஒன்றும் துயருளினேனே என்று திருவாய்மொழியில் பாடியுள்ளார். இந்த சரித்திரத்தில் மகாலட்சுமி சொன்னாற்போல் மனித உடலைப் போலல்லாத திவ்ய மங்கள திருமேனியை தனது விருப்பப்படி தானே எம்பெருமான் உருவாக்கி கொண்டதால் அவன் ஸ்வயம்பு என்று அழைக்கப்படுகிறான். அதுவே சகஸ்ரநாமத்தின் முப்பத்தேழாவது திருநாமம் ஸ்வயம்புவே நமக என்று தினமும் ஜபம் செய்பவர்கள் குன்றாத இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் திகழ்வார் திகழ்வார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.